ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நீங்கள் சமீபத்திய சமூக நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் இன்று ஓய்வை எடுக்க வேண்டிய நாள். பின்னர் வாழ்க்கையின் நிலைமையை சீர்படுத்துங்கள். இதுவரை கொண்டாட்டங்களிலும் மகிழ்ச்சியிலும் அதிகம் ஈடுபட்டதால் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
Aries romance.
உங்களது காதலர் பற்றிய எண்ணங்கள் உங்கள் காதலை பிரகாசமாக்கும். நீங்கள் இந்த உறவை விரும்புபவராக இருந்தால் உங்களது மனதில் தெளிவாக இருங்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான இந்த காதல் தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள்.
Aries career.
சமீபத்தில் நீங்கள் பயணம் மேற்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருப்பதால் நீங்கள் ஏன் உங்கள் அதிகாரியுடன் பணி தொடர்பான பயணம் குறித்து பேசக்கூடாது? அது உங்களது வேலை மாற்றம் குறித்த கவலையை போக்கி தற்போதைய வேலையில் அதிக பலன்களை கொடுக்கும். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aries finance.
புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை இன்று வாங்கலாம்.
Aries health.
இன்று வாகனங்களை ஓட்டும்போது மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். சிறு சிறு வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக பந்தய கார், ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் ஓட்டுவது நல்லது. சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ள வேண்டும்.
Taurus overview.
இன்று நீங்கள் ஆர்வம் மிக்கவராகவும் போட்டித்தன்மையோடும் இருக்கிறீர்கள். சில சமயம் இது நன்றாக இருந்தாலும் குடும்பத்தினரிடம் உங்களது விருப்பத்தை வலியுறுத்தக்கூடாது. மற்றவர்களை சார்ந்திருக்காமல் உங்களுக்கு விருப்பமானதை பெற உறுதியாக இருக்கவும்.
Taurus romance.
உங்கள் வாழ்க்கை துணையை சிறப்பானவராக உணரச் செய்யும் பொருட்டு அவரிடம் ஏராளமான பாராட்டுக்களை இன்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒருவர் பாராட்டப்படும் போதுதான் பல சாதனைகளை செய்ய தூண்டப்படுகிறார்.
Taurus career.
சுய தேவைகளுக்காக உங்களை சுற்றியிருப்பவர்களில் சிலர் உங்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பார்கள். உங்களால் அவர்களை இனம் காண முடியாது. ஆனாலும் நீங்கள் அதை உணர்வீர்கள். இன்று நீங்கள் ஸ்திரமான மனநிலையுடன் இருக்க வேண்டும். பிறர் செய்யும் செய்கைகளில் உங்களை இழக்காதீர்கள். இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள்.
Taurus finance.
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். எதிர்காலத்தில் உங்கள் தொழில் மேலும் சிறப்புடன் திகழ தொழிலை விரிவுபடுத்தும் திட்டங்களை இன்று நீங்கள் பரிசீலிக்கலாம்.
Taurus health.
வழக்கத்தை விட இன்று வயிறு சற்று மந்தமாக இருக்கும். பசி எடுக்காது. சமீபத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. உங்கள் உடல் உழைப்புக்கு ஏற்ற அளவு உணவு மட்டுமே உட்கொள்ளவும். இவ்வாறு செய்வதால் இந்த பிரச்சனை ஏற்படாது. விரைவில் நலம் பெறுவீர்கள்.
Gemini overview.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர் அல்லது உறவினரை சந்திக்க விரும்புவீர்கள். இது உங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் மன அமைதியை தருவதாகவும் இருக்கும்.
Gemini romance.
உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் ஒருவரை தேடுவீர்கள். உங்கள் உணர்ச்சி வசப்படும் தன்மையை கையாளும் ஒருவர்தான் உங்களுக்கு வேண்டும். உங்களை மாற்றாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒருவரை தேடுவீர்கள்.
Gemini career.
இந்த பிரச்சனைகளால் அமைதியின்மையும் பதற்றமும் ஏற்படலாம். நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். பணியை விட்டு விலக வேண்டும் என்று நினைக்க வேண்டாம்.
Gemini finance.
புதிய வாகனம் வாங்க இன்று உகந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லையென்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பார்க்கவும்.
Gemini health.
இன்று பதற்றமான சூழ்நிலையால் அமைதியில்லாமல் இருக்கலாம். பணி மற்றும் வீட்டில் உள்ள மன அழுத்தங்களை தவிருங்கள். எதிர்மறை எண்ணம் இருந்தால் பிரச்சினை சிக்கலாகும். ஆக்கப்பூர்வ பணிகளில் ஈடுபடுங்கள்.
Cancer overview.
படைப்பாற்றல் உங்களது நரம்பில் ஓடுவதால் இன்று வர்ணம் தீட்டும் துணியை எடுங்கள். நீங்கள் வெளிப்படுத்த காத்திருக்கும் விஷயங்கள் உங்களிடம் உள்ளது. ஆனால் அதை வெளிப்படுத்த முடியவில்லை. இன்று படைப்பாற்றலுடன் நீங்கள் இருக்கும் நாளாகும். இறுதியாக கிடைக்கும் பலனை விட அதற்கான நடவடிக்கை மிகவும் முக்கியம்.
Cancer romance.
இன்று உங்கள் உறவில் பொறாமை நுழைய அனுமதிக்காதீர்கள். உங்கள் இருவரிடையே இடைவெளி உண்டாகலாம். துணைவரின் நண்பர்களைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். ஆரோக்கியமான காதலில் பொறாமைக்கு இடமில்லை. உங்கள் துணைவருடன் நேர்மையாக மனம் திறந்து பேசுங்கள்.
Cancer career.
நீங்கள் MBA படிப்பவராக இருந்தால் உலகம் முழுவதும் உங்களுக்கு கதவுகள் திறந்திருக்கின்றன. நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சம்பளத்தை மட்டும் பார்க்காமல் நல்ல வேலையை தேர்ந்தெடுக்கவும். இது நெடுநாளைய மகிழ்ச்சிக்கான முதல் நடவடிக்கையாகும்.
Cancer finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது வருமானங்கள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். உங்களது நிதி விஷயத்தில் கவனமாக இருந்து செலவுகளில் கவனமாக இருங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள்.
Cancer health.
உங்கள் உணவு பழக்க வழக்கத்தை மேம்படுத்திக் கொள்ளவும், உடலை கட்டுக்கோப்புடன் வைத்துக் கொள்ளவும், உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். தற்போதுள்ள கிரக நிலைகள் உங்களை நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளவும்.
Leo overview.
உங்களது அறிவுத்திறன் உச்சத்தில் இருக்கும். பிரச்சனைகளில் கூட வாய்ப்புகளை காண்பீர்கள். இது உங்களுக்கு பெரும் செல்வமாக இருக்கும். உங்களது போராடும் தன்மை உங்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு எடுத்துச் செல்லும்.
Leo romance.
உங்கள் துணையுடன் எவ்வளவு அதிக நேரம் செலவிடுகிறீர்கள் என்பதை விட எப்படி செலவிடுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அதில் கவனம் செலுத்துங்கள். இன்று அவர்களின் அண்மையை அனுபவிப்பீர்கள். அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்தி உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Leo career.
நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் உங்களிடம் நெடுநாள் வேலை செய்யும் ஊழியர்களிடம் நீங்கள் நன்றி வாய்ந்தவராக இருப்பீர்கள். அவர்கள் உங்களை ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்றவற்றை அளிப்பதன் மூலம் நன்றி தெரிவியுங்கள்.
Leo, finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரி சலுகைக்கும் மேலான வாழ்த்துக்களை அது தரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுத்ததுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Leo, health.
இன்று நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட முனைப்பு காட்ட வேண்டும். உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். நல்ல உடல் நலத்தை அடையவும்.
Virgo, overview.
நீங்கள் மாணவராக இருந்து முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலையில் இருந்தால் உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களது விருப்பங்களை பட்டியலிட்டு குறை நிறைகளை சீர்தூக்கி பாருங்கள். இன்று தேர்வுக்கான நல்ல நாள்.
Virgo, romance.
உங்களுக்கென விசேஷமானவர் இன்று இன்னும் நெருக்கமாகி உங்கள் உறவுகள் தீவிரமானவையாக மாறப்போவதால் இன்றைய தினம் உற்சாகமுள்ளதாக இருக்கும். உங்கள் காதல் விவகாரத்தில் பாதுகாப்பற்ற உணர்வுகளை அனுமதிக்காமல் இருப்பது நல்லது.
Virgo, career.
உலோகத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தாமிரத்துடன் பணியாற்றுபவர் என்றால் இன்று உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றமோ பதவி உயர்வோ நிச்சயம். இந்த அதிர்ஷ்டமான நாளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo, finance.
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Virgo, health.
நீங்கள் சிறிது கவலையாகவும் நிம்மதியில்லாமலும் உணர்வீர்கள். அதற்காக எந்த விளக்கமும் உங்களிடம் இருக்காது. விளக்கங்களை தேடாதீர்கள். பதற்றம் வரும் போல தோன்றினால் ஆழ்ந்த மூச்செடுத்துக்கொண்டு நிம்மதியாக இருங்கள். இந்த நிலை மாறி மீண்டும் நிலைமை ஸ்திரமாகும்.
Libra, overview.
தேர்வு முடிவுகள் அல்லது பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத தேர்வு முடிவோ மதிப்பெண்களோ கிடைக்கும். மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.
Libra, romance.
உங்களது வாழ்வில் புதியவர் வரவால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த உறவு சிறிது கால உறவானாலும் உங்களது வாழ்க்கையில் அது மகிழ்ச்சியை தரும்.
Libra, career.
இன்று நீங்கள் பணிபுரிபவராக இருந்தாலும் மாணவராக இருந்தாலும் திட்டமிடல் குறித்து கவனம் செலுத்த வேண்டும். உங்களது குறிக்கோள்கள், நடத்தப்பட வேண்டிய சந்திப்புகள், பொறுப்புகள் ஆகியவற்றை எழுதி வைக்க வேண்டும். நீங்கள் ஆற்றும் பணி வருங்காலத்தில் நல்ல பலனை தரும்.
Libra, finance.
வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் கூட்டாளித்துவத்தில் நல்ல லாபம் உண்டாகும். வெளிநாட்டு நபர்களுடன் கூட்டாளித்துவத்தில் ஈடுபட விரும்பினால் அதற்கு இது சரியான நேரம். பயணத்தில் ஈடுபடுபவர்கள் திடீர் மாற்றங்களை சமாளிக்க வேண்டும். பயணத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம்.
Libra health.
உங்களுக்கு இன்று காய்ச்சல் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. எனவே உங்கள் உடல் நலத்தில் இன்று கவனம் செலுத்துங்கள். அதிக காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுக்கவும். கவனமாக பார்த்துக் கொண்டால் நோய் பாதிப்பிலிருந்து விடுபடலாம்.
Scorpio overview.
இன்று குடும்பத்தின் மூத்தவர்களுடன் நேரம் செலுத்த வேண்டிய நாள். அவர்கள் அந்த விருப்பத்தை வெளியிடாவிட்டாலும் இந்த நேரத்தில் உங்களுடன் சேர்ந்திருக்க ஆசைப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் உடல் மற்றும் மனநிலையை அறிய முயற்சி செய்யுங்கள்.
Scorpio romance.
இன்று நட்புறவு காதல் உறவாக மாறக்கூடும். எனினும் சரியான முடிவெடுக்க ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பது குறித்து தெளிவாக இருங்கள்.
Scorpio career.
இன்று மாணவர்களுக்கு மிகவும் நல்ல நாள். உங்கள் மீதும் உங்களது கொள்கை மீதும் நம்பிக்கை வையுங்கள். நேர்மறையாக சிந்தியுங்கள். வருங்காலத்தை பற்றி அச்சம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றுக்கு அடித்தளம் ஏதும் இல்லை. உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். எல்லாமே நன்றாக நடக்கும்.
Scorpio finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரும். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாமல் செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Scorpio health.
Allergy காரணமாக மூக்கு மற்றும் கண்களில் நீர் வடியலாம். இதை அலட்சியப்படுத்தாமல் உடனே சிகிச்சை பெற வேண்டும். இல்லையென்றால் தொல்லை மேலும் அதிகரித்துவிடும்.
Sagittarius overview.
இன்று பணி மற்றும் பல தரப்புகளில் நெருக்கடிகள் உண்டாகலாம். பொறுப்பாக உண்மையாக இருப்பதுதான் இன்றைய முக்கிய சவால். இந்த நெருக்கடி நிலை தீர்ந்துவிடும். இல்லம் மற்றும் அலுவலகம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும்.
Sagittarius romance.
காதலில் சமீப காலமாக பல சவால்களை சந்தித்து வந்த நீங்கள் இன்று கொஞ்சம் ஆக்கப்பூர்வ வளர்ச்சியை காண்பீர்கள். எதிர்ப்புகள் குறையத் தொடங்கும் மற்றும் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானதன் மீது, அதாவது உங்கள் உறவினர்கள் மீது கவனத்தை செலுத்துவீர்கள். இன்று தேவையின்றி கோபப்படாதீர்கள்.
Sagittarius career.
உங்கள் எதிரிகள் உங்களை மோசமாக காட்ட விரும்புவார்கள். ஆகவே உங்கள் செயல்களில் இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை கவிழ்க்கும் வாய்ப்பை உங்கள் எதிரிகள் தேடி வருகிறார்கள். இன்று இறுதியில் அவர்களுக்கு அது கிட்டக்கூடும். கவலை வேண்டாம். சில ராஜதந்திரங்கள் மூலம் நீங்கள் நிலைமையை எளிதாக கையாள இயலும்.
Sagittarius finance.
இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பினால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்றமாறு நடந்து கொள்ளுங்கள். அதனால் நல்ல பலன் உண்டாகும்.
Sagittarius, health.
நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள். சமீபத்தில் நோய் தாக்குதலுக்கு ஆளாகியிருந்தால் அதிலிருந்து விடுபட்டு நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளவும்.
Capricorn, overview.
நீங்கள் பிரச்சனையால் சிரமப்படுகிறீர்கள். உதவிக்காக யாராவது கொடுக்கும் நல் உணர்வு தவிர எந்த நலமும் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு உதவி அளிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிக முக்கியமாக உங்களுக்கு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதையே கொண்டு வரும்.
Capricorn, romance.
நீங்கள் இன்று எல்லோரையும் மகிழ்விப்பீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் எல்லோரும் உங்களை கவனிப்பார்கள். இன்று நீங்கள் சந்திக்கும் நபருடன் உறவை தொடரலாம். இன்று அனைவரையும் ஈர்க்கும் வகையில் நீங்கள் இருப்பீர்கள்.
Capricorn, career.
இன்று புதிய வேலை தேடினால் நீங்கள் பல நேர்காணல்களில் கலந்து கொள்வீர்கள். அவை நன்கு செயல்பட்டு நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று பணியிடத்திலும் பாராட்டு கிடைக்கும்.
Capricorn, finance.
இன்றைய தினம் நீங்கள் பொருளாதார எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டிய தினமாகும். உங்கள் தொழிலுக்கு தேவைப்படும் பொருளாதாரம், உங்கள் கனவு மற்றும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை திட்டமிடுங்கள். உங்கள் நீண்டகால பொருளாதார நோக்கத்தினை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும்.
Capricorn, health.
உங்கள் உடல் நிலையும் மனநிலையும் இன்று நல்லபடியாக இருக்கிறது. புதிய உடற்பயிற்சிகள் மற்றும் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். யோகா செய்யுங்கள். இந்த பயிற்சிகள் உங்களை எப்போதும் உங்கள் உடலை நலமுடன் வைத்திருக்கும்.
Aquarius, overview.
இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவராக இருந்தால் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுவதையோ அல்லது புதிய இடத்தில் உங்களது படிப்பு தொடங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுவதையோ பார்க்க முடியும். மாணவராக இல்லாமல் இருந்தால் பிரச்சனையை புதிய கோணத்தில் பார்க்க உதவும் முக்கிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
Aquarius, romance.
இன்று நீங்கள் உங்கள் காதல் துணைவருடன் ஒன்றாக அமர்ந்து அனைத்தும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருந்த உங்கள் ஆரம்ப கால காதல் உறவை நினைவுக்கு கொண்டு வந்து அசை போட விரும்புவீர்கள். இன்றும் கூட உங்கள் உறவில் அதே மகிழ்ச்சியைக் கண்டு நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.
Aquarius, career.
இந்த தொழிலில் ஒரு மைல்கல்லை நீங்கள் ஏற்படுத்தியிருப்பதால் சிறந்த தினமாகும். சாத்தியமற்ற இலக்கை எட்டியிருக்கலாம். தேவைப்பட்ட முடிவுகளை எட்ட இது சிறந்த நாள்.
Aquarius, finance.
உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றால் கடின உழைப்பு என்பது மிக அவசியம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் முறை உங்களை சுற்றி உள்ளவர்களை மிகவும் கவரும். நீங்களும் பணத்தை முதலீடு செய்வதற்கு சில நல்ல கருத்துக்களை உங்கள் முன்னோர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
Aquarius, health.
நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். மன அழுத்தம் மற்றும் வலியை உதறித் தள்ளுங்கள். உடலை மசாஜ் செய்து கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கும். உடல் நிலையையும் சிறப்பாக ஆக்கும். அதனால் மனதில் தெளிவு ஏற்பட்டு ஆன்மீக உணர்ச்சியை அடைவார்கள்.
Pisces, overview.
இன்று பிரியமானவர்களுடன் பயணம் செய்ய சிறந்த நாள். இந்த உல்லாச பயணத்தால் எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் விளையாட்டுத்தனமும் கிடைக்கும். சந்தோஷத்தை அனுபவியுங்கள்.
Pisces romance.
இன்று உங்களது துணையுடனான உறவு நன்றாக இருக்கும். நீங்கள் எது செய்தாலும் அதற்கு துணையின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் இணக்கத்தில் இருக்கிறீர்கள். உங்களது காதலரிடம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Pisces career.
படைப்பாற்றல் கொண்ட நபர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான நாளாகும். ஏனெனில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நழுவ விடாது பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்களின் வருங்கால வெற்றிக்காக திறந்திருக்கும் எந்த கதவுகளின் வாய்ப்புகளையும் சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். இன்றைய தினத்தின் சிறப்புச் செய்தி என்னவென்றால் உங்களின் கூர்மையான புத்திசாலித்தனம் உங்களுக்கு துணை புரியும்.
Pisces finance.
தொழில் முனைவோர் தங்கள் நோக்கத்தை அடைகின்ற போது வெற்றி பெறுகிறார்கள். உங்கள் தொழிலுக்கு தொடர்புடைய ஒரு புதிய களத்தில் அடியெடுத்து வைக்கின்ற போது நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைவீர்கள். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம்.
Pisces health.
உங்களது உடல் நிலையை நன்றாக வைத்திருக்க உதவும் சில யோசனைகளை நீங்கள் அறியக்கூடும். தினமும் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். மனம் அலைபாய்வதற்கு அனுமதிக்காதீர்கள். இந்த முறையை பின்பற்றுவதால் நிச்சயம் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும்.